சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரத்தை போலவே இந்த வாரமும் நம்ம சிந்தையை குறித்து தான் பார்க்க போகிறோம். பெற்றோருடைய சிந்தை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, இதை தான் நம்ம இந்த வாரமும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது யூதாவை குறித்து. நீங்கள் ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா யூதாவை பற்றி மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கும். நம்ம வந்து ஆரம்பத்தில் இப்படி எந்த கோத்திரத்தையும் தனித்துவமாக ஒரு அதிகாரம் முழுக்க குறிப்பிடப்பட்டு நம்ம பார்த்துருக்க முடியாது. ஆனால் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் யூதா என்ன பண்ணார்? அவர் வந்து தன் ச தன்னுடைய சகோதரர்களை விட்டு தூரம் போய் கானானிய ஸ்திரீகளில் ஒரு பெண்ணை கல்யாணம் முடித்து அவருக்கு மூணு குழந்தைங்க பிறக்கிறாங்க. அதில் மூத்த மகனுக்குடைய மனைவி பேர் தாமார். அந்த மூத்த மகன் ரொம்ப துன்மார்க்கனாக இருந்ததுனால கர்த்தரே அடித்தார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்புறம் ரெண்டாவது மகனுக்கு அந்த மரு அந்த மன அந்த தாமாரை வந்து திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அந்த பையன் தாமார் தன் மூலமாக தன் சகோதரனுக்கு சந்ததி உருவாயிடக்கூடாதுன்னு செஞ்ச காரியத்தினால அவனையும் தேவன் அடித்து போடுகிறார். மூணாவதான பையனுக்கு தன் மருமகளை கொடுக்கலான்ட்டு நீ வெயிட் பண்ணுமா அப்படிங்கும்போது அவர் வந்து அந்த பொண்ணு வந்து தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிடுறா. இன் பிட்வீன் கேப்பில் அவருடைய மனைவி இறந்து போகிறாங்க. மனைவி இறந்த துக்கம் வந்து தாழ முடியாமல் அந்த துக்கம் முடிந்த உடனே தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு போகிற வழியில் இந்த தாமார் வேசியை போல வேஷம் மாதிரி இருக்கும்போது அந்த அவ அவ அந்த பொண்ணை போய் அப்ரோச் பண்ணி அவர் தவறு செய்கிறார். அப்போ இதை வாசிக்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளவு, அதாவது பிள்ளைகள் சரியில்லை, யூதாவே சரியில்லை, இதில் தாமார் கர்ப்பமாதி ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே எப்படி அவள் வேசித்தனம் பண்ணாளா, எடுங்க கல்லை அப்படின்னு சொல்கிறாரு. தான் தப்பு பண்ணதே அவருக்கு தெரியலை. ஆனால் அதை மருமக தப்பு பண்ணிடக்கூடாது, ஒரு பெண்ணு தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு. அப்போ இவ்வளவு குறைவுள்ள ஒரு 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 மனுஷனுடைய வாழ்க்கையின் ஆரம்பமாக யூதாவுடைய ஆரம்பத்தை பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட யூதாவை எப்படிப்பா நீங்கள் செலக்ட் பண்ணீங்க? தாவீதின் வேர், நீங்கள் தாவீதை வந்து யூதா கோத்திரத்தில் தான் பிறக்க வச்சு அந்த தாவீதின் வே வழியில் நீங்களும் யூதா கோத்திரத்தில் பிறந்தீங்களேன்னு இந்த யூதா கோத்திரத்தை பற்றி படிக்கும்போது இப்படி ஒரு மாம்ச பிரகாரமான ஒரு ஆரம்பத்தை கொண்ட ஒரு கோத்திரத்தை எப்படி தேவன் தனக்கென்று தேர்ந்தெடுத்து கொண்டார் அப்படின்னு யோசிக்கும்போது தான் அதுக்கு அப்படியே அப்படியே நீங்கள் தொடர்ந்து வந்தீங்கன்னா ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் வந்து உங்கள் யோசேப்பு அந்த எகிப்துக்கு அதிபதியாக இருக்கும்போது உங்களுடைய கடைசி சகோதரனை நீங்கள் அழைச்சி கொண்டு வந்தால் தான் நீங்கள் உண்மையை சொல்கிறீங்க, அப்போ தான் நான் தானியத்தை கொடுப்பேன், ஏற்கனவே சிறைப்பிடிச்சு வச்சுருக்கிற உங்களோட இன்னொரு சகோதரனை விடுதலை செய்வேன் அப்படின்னு சொன்னதுனால யூதா இந்த இடத்துல என்ன செய்கிறாரு? ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு? என்ன நம்பி வந்து அவனை அனுப்புங்க, நான் உத்தரவாதம் பண்ணுறேன், நான் ஒருவேளை அவனை நான் திரும்ப கூட்டிகிட்டு வரலைன்னா அந்த பழி என் மேலே சுமரட்டும்னு உத்தரவாதம் பண்ணி பென்யமீனை கூட்டிகிட்டு போகிறாரு.
ஆனால் அங்கே போன இடத்துல யோசேப்பு பென்யமீன் சாக் பையில அந்த பானை பாத்திரத்தை போட்டு அதனால பென்யமீனை சிறை பிடிக்கிறாங்க. மறுபடியும் யூதா வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்ன என்ன வந்து அடிமையாக ஏற்றுக்கொள்ளுங்க, ஆனால் நீங்கள் வந்து பென்யமீனை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். இதுதான் யூதாவை பற்றி நம்ம பார்க்குற ஒரு ஒரே ஒரு நல்ல காரியம். அப்போ இதை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து தவறு செய்கிறாரு, அந்த தவறு நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையில் நிறைய குறைவுகள் நடக்குது. அப்படிப்பட்டவர் ஒரு ஒரு கட்டத்தில் தன்னை மாற்றிக்கொண்டு திருத்தி ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாரு. அப்படிப்பட்டவர் மேலே தேவனுடைய கிருபையும் கரமும் இருக்கும் அப்படிங்கிறத தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இப்போ நான் வந்து ஒரு ரொம்ப குறைவான பாத்திரம், நானே பலவீனன், நான் மாம்சத்திற்கே இடம் கொடுக்கிற ஒரு நபராக இருந்து எனக்கு என்னை பற்றி தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு ரொம்ப பாவமான ஒரு இல்லை கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்த என் சந்ததியை தேவன் தேர்ந்தெடுக்க முடியுமா? நான் கிருபையினால ரட்சிக்கப்பட்டுட்டேன், இதுவே மாபெரும் கிருபை, என் சந்ததிக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு நம்மளே நம்மளை டவுட் பண்ணிக்க கூடாது. ஏன்னா மித்த கோத்திரத்துல இப்படிப்பட்ட ஒரு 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 ஸ்டார்டிங் இருக்கா அப்படின்னா ரூபனை சொல்லலாம். ரூபன் வந்து தன் ம தன் தகப்பனாருடைய மனை மறுமனையாட்டி கூட தவறாக இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். மித்த பதினோரு கோத்திரத்துல இந்த யூதா ரூபனை தவிர மித்த எந்த கோத்திரத்திலும் யாருமே ஒரு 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 வித்தியாசமான, அதாவது என்னடா இப்படி இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையோ இல்லை ஒரு ஆரம்பத்தையோ உள்ள கோத்திரம் கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு கோத்திரமும் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு கோத்திரமாக தான் இருக்குது. அதுலேயும் யூதாவை தேவன் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. அப்போ நீங்கள் நீங்கள் வந்து இதே ஆதியாகம நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, யூதா அந்த உத்தரவாதத்தை எடுக்கிறதுக்கு முன்பாக இவர் ரூபன் தான் அந்த உத்தரவாதத்தை வந்து எடுப்பார். ஆனால் யூதா அந்த உத்தரவாதத்தை எடுக்கும்போது அவங்க அப்பா நம்பி பென்யமீனை அனுப்பி விடுகிறார். அதே போல் யோசேப்பு பென்யமீனை பிடிச்சதுக்கப்புறம் யூதா என்ன செய்கிறாரு, நான் அடிமையாக உங்ககிட்ட இருக்கிறேன், நீங்கள் நான் அனுப்பிச்சு விடுங்க அப்படின்ட்டு தன்னை மறுபடியுமாக ஒரு அடிமையின் கோலம் எடுக்க தன்னை விட்டு கொடுக்கிற ஒரு நபராக யூதாவை பார்க்க முடியுது. அப்போ தன்னை எப்போ ஒருவர் தாழ்த்தி எப்போ தன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றுக்குமான அந்த பரிகாரமாக தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒரு நபர் இருக்கிற யாரை வேண்டுமானாலும் யாருடைய சந்ததியை வேண்டுமானாலும் தேவன் தனக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு சந்ததியா ஏற்படுத்துவார். இப்போ நாங்கள்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து செக்குலர் வேர்ல்டில் இருக்கோம். அதாவது நாங்கள் அப்படின்னா எங்கள் குடும்பத்தில் யாருமே பாஸ்டர்ஸ் கிடையாது. பாஸ்டராக இனி எங்கள் குடும்பத்தில் யாராவது வருவாங்களான்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஒர்த்லெஸ் அப்படின்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி தான் எங்கள் லைஃப்பும் வந்து இருக்குது. அப்போ இதை வாசிக்கும் போது கர்த்தர் கற்றுக் கொடுத்தது, ஒருவரை கர்த்தர் தேர்ந்தெடுக்கவோ ஒரு சந்ததியை தேவன் வந்து முன்குறிக்கவோ கர்த்தருக்கு காரணம் தேவையில்லை. அந்த அந்த சந்ததியின் ஆதி வந்து ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாததாக இருந்தாலும் அந்த சந்ததியில் இருக்கிற தகப்பன் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு பிரியமாக நடக்கும்போது கர்த்தர் அந்த சந்ததியை தனக்கென்று பிரிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் ஆபிரகாம் லைஃப் எடுத்துக்கோங்க. ஆபிரகாமுடைய எழுபத்தி ஐந்து வயது வரைக்கும் ஆபிரகாம் எப்படிப்பட்ட லைஃப், பர்சனல் லைஃப் எப்படி இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் பிரித்து எடுத்ததுக்கப்புறம், தேவன் பிரிக்கெடுக்கும் போதும் சரி, பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமும் சரி, அவர் லைஃப் கர்த்தருக்குள்ளே இருந்ததுன்னு நம்ம பார்க்குறோம். அதே போல தான் இந்த யூதாவும். அப்போ நம்ம லைஃப்பும் அப்படிதான். நம்ம நம்ம கர்த்தருக்குள்ள இந்த ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பாக நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தாலும், எப்போ ரட்சிப்பிற்கு நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம கர்த்தருக்கு உண்மையாக வாழணுங்கிற இரு இருதயத்தில் அந்த உறுதி எடுத்து நம்ம கர்த்தரை பின்பற்ற ஆரம்பிக்கிறோமோ அப்போவே நாமளும் நம்ம சந்ததியும் கர்த்தரால் தேர்ந்தெடுத்து பயன்படுத்துறதற்கு பாத்திரமான ஒரு சந்ததியாக நம்ம மாறி போகிறோம். ஒருவேளை உங்களுக்குள்ள, எனக்குள்ள அது இருந்துச்சு, உங்களுக்குள்ளேயும் நான் ஒர்த்லெஸ், நான் ரட்சிக்கப்பட்டதே பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு என் சந்ததி முழுக்க கர்த்தருக்கு வந்து பிரியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம்னா, பிரியமாக இருக்கிறதையும் தாண்டி கர்த்தரால் நம்மளை இன்னும் அதிகமாக உயர்த்தி, எப்படி எல்லா கோத்திரத்தையும் விட யூதா கோத்திரத்தை கர்த்தர் தேர்ந்தெடுத்து அந்த கோத்திரத்தில் பிறந்து இப்போவுமே நம்ம பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் அப்படின்னா யூதர்கள் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு அந்த யூதா கோத்திரத்துடைய மேன்மையை கர்த்தர் இவ்வளவாக பெருக பண்ண முடியும்னா, நம்மளுடைய லைஃப்பில் இருக்கிற குறைவுகளை பார்க்காமல் நம்ம நம்மளை மனம் திருந்தி ஒப்பு கொடுத்து நம்ம வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம சந்ததியும் இதே போல கர்த்தர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நம்மளையும் நம்ம குறைவுகளையுமே நம்ம பார்க்காமல் நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம எப்படி வாழுகிறோங்கிறத நம்ம உண்மையாக செய்வோமானால் இந்த யூதா கோத்திரத்தை போல நம்மளுடைய கோத்திரத்தையும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். God bless you.